ஆ நல்லா இருந்ததுண்ணா. கான்செப்ட் கடைசியில் ட்விஸ்ட்டு, ட்வின்னு சொன்னதே அது வந்து ட்விஸ்ட்டாக இருந்தது. ஆனால் ஹீரோனி மட்டும் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிருக்கலாம்னு நினைக்கிறேன் அவ்வளோ. அதனால ஆனால் வந்து ட்விஸ்ட்டு நீங்கள் எதிர்பார்க்கவே முடியாது. நான் இப்போ சொல்லிட்டேன்னா அது புரியாது, படம் பார்த்தா புரியும் ட்விஸ்ட்டு. நம்மள இப்போது ஒருத்தர் கண்டுபிடிக்கிறதே வந்து வில்லனாக இருக்கிறான்ல, அதுதான் ஒரு ட்விஸ்ட்டு அதில்.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. ட்ரெய்லர் சுமாராக தான் இருந்துச்சு, ஆனால் படம் நல்லா இருந்துச்சு. லாஸ்ட்ல ஒரு சீன் போட்டாங்க, அதுதான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
நல்லா
நல்லா இருந்துச்சு. சஸ் சஸ்பென்ஸாக போனாங்க, நல்லா இருந்துச்சு.
நிறைய நல்லா இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்துச்சு.
எல்லாமே நல்லா இருந்துச்சு.
சூப்பராக
ஆ நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
ஆல்ரெடி நிறைய சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்கு படம், ரொம்ப த்ரில்லாக இருக்குது. ஸோ இது வரைக்கும் பார்க்காத ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருந்தது. படம் ரொம்ப நல்லா இருக்குது. ட்வின்ஸ் கான்செப்ட் தான். ட்வின்ஸ் கான்செப்டை இப்படியெல்லாம் யூஸ் பண்ணலான்றது ஒரு நியூவாக இருந்தது. But everyone should know this. Ragging எவ்வளோ தூரம் ஒரு சைல்டோட லைஃப்பை இம்பேக்ட் பண்ணுன்றது they have to see and get to know this.
Eleven movie பார்த்தேன். ஆக்சுவலாக படம் சூப்பராக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்லோவாக இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் படம் முழுக்க பார்த்தோன்னா, அதாவது ஃபர்ஸ்ட் ஹாஃபில் இருந்த போரிங்கை வந்து செகண்ட் ஹாஃப் வந்துட்டு ஃபில் பண்ணிடுச்சு. படம் வந்து நல்ல மெசேஜ் கொடுக்குது. ஆக்சுவலாக வந்து ரிவெஞ்ச் வந்து எல்லாத்துக்கும் ஒரு தீர்வல்ல. அவரோட சைட்லேருந்து, பாதிக்கப்பட்டவங்க சைட்லேருந்து பார்த்தா கொன்னுடலாம், குத்திடலாம், செஞ்சிடலாம் அப்படின்னு தோணும். பட் ஆனால் அது சட்டத்தின் பார்வையில் அது குற்றம் குற்றம் தானே. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்லோவாக இருந்தாலும் செகண்ட் ஹாஃபில் வந்து படம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் உட்காந்து படம் பார்க்க முடியல. ஐயோ நெக்ஸ்ட் என்ன நெக்ஸ்ட் என்னன்னு திக்கு திக்குன்னு இருக்கு, நமக்கே திக்கு திக்குன்னு இருக்கு.
இது வந்து ஒரு சென்டிமெண்ட் மூவி, அதே மாதிரி த்ரில்லிங்காக இருக்கணும்னா வந்து பார்க்கலாம்.
அண்ணன் தம்பி வந்து பார்க்கலாம்.
ட்வின்ஸ் கண்டிப்பாக இதை பார்க்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன். சூப்பர் சூப்பர். நாங்கள் ஆல்ரெடி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் லேட்டாக வந்துட்டோம். ஆல்ரெடி ஃபிஃப்டீன் மினிட்ஸ் லேட்டாக வந்துட்டோம். ஹீரோ ஆக்டிங் பக்கான, அதெல்லாம் ஓகே, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவரே வந்து இதுவாக இருப்பார் சொல்ல முடியல, அந்த மாதிரி ஒரு சூப்பர்ண்ணா, கண்டிப்பாக நல்லா இருந்துச்சு.
நிறைய பேட்டர்ன்ஸ் பார்த்துருப்போம், இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ட்விஸ்டடாக இருக்குது, யோசிக்க வைக்கிது, நம்மளை யோசிச்சு வச்சுட்டே இருக்குது. ஃபஸ்ட்டு பார்க்கும்போது இந்த ப புதுமுகங்கள் நடிச்சிருக்கனால நமக்கு என்ன தோணும்னா, என்ன லேகாக போகுது, என்னடா படம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. பட் ஆனால் செகண்ட் ஹாஃப்ல பயங்கர விறுவிறுப்பாக இருக்குது. என்னடா இப்படி ஒரு படத்தை நம்ம இப்படி நினச்சிட்டோமா அப்படிங்கிற மாதிரி அம்மா சென்டிமெண்ட்லாம் பயங்கரமாக கொடுத்து நல்லா படம், நல்ல பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் கொடுத்து பயங்கரமாக ஸ்கோர் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்கிறோம். ஸ்க்ரீன் பிளேலாம் வாய்ப்பே இல்லை, இந்த மாதிரி ஒரு படத்தை யாராலையும் எடுக்க முடியாது, அந்த அளவுக்கு டேரக்டர் வச்சு செஞ்சுருக்காரு. படத்தை பயங்கரமாக கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்கு படம். ஒரே ஸ்கூலில் ஒரே கிளாஸ் ரூமில் Eleven ட்வின்ஸ் இருக்காங்க, ஸோ அதனால Eleven வச்சுருக்காங்க.
ஓவராலாக படத்துக்கு நான் ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரடே கொடுத்துருவேன். அவ்வளோ சூப்பராக இருக்குது படம். ஸ்க்ரீன் ப்ளே செம்மையாக இருக்குது. அந்த ஸ்க்ரீன் ப்ளேவை நகர்த்துற அளவுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் அடித்து தூக்கியிருக்காங்க. உண்மையிலேயே ஒரு ட்வின்ஸ்குள்ளே இருக்கிற லவ் பாண்டிங்கை வந்து இது வரைக்கும் இந்த அளவுக்கு எந்த படமும் நரேட் பண்ணி சொன்னதில்லை. இந்த படத்தில் அப்படி சொல்லியிருக்காங்க. மொத்த கதையும் நான் சொல்ல விரும்பலை. Worth to watch in theatre. கண்டிப்பாக பணம் கொடுத்து இந்த மாதிரி படத்தை பாருங்கள், சூப்பராக இருக்குது.
ஹீரோட ஆக்டிங் செம்மையாக இருக்குது. ஆக்சுவலாக எல்லாருமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தனால தான் படம் இந்த அளவுக்கு நமக்கு கனெக்ட் ஆயிருக்கு.
நவீன் பண்ணியிருக்காரு. அவர் எப்படி சொல்கிறது, அவர் ஹீரோவும் பண்ணியிருக்காரு, வில்லனும் பண்ணியிருக்காரு. நான் ஆனால் ஃபர்ஸ்ட்லேருந்தே பார்க்கும்போது வில்லன் மாதிரி தான் ஒரு ஃபீல் இருந்துச்சு. அந்த அளவுக்கு அவரோட நடிப்பை வந்து பயங்கரமாக எங்கெங்கே தேவையோ அந்த அளவுக்கு பயங்கரமாக கொடுத்துருக்காரு. நல்லா பண்ணியிருக்காரு. இந்த படம் அவருக்கு ஒரு ரொம்ப நல்ல ஒரு பெஸ்ட் படமாக இருக்கும்.